Hi friends, நோய் நாடி நோய் முதல் நாடி அது தணிக்கும் வாய் நாடி வாய்ப்பச் செயல். நான் உங்கள் சித்த மருத்துவர் டாக்டர் பாரதி பேசுகிறேன். நம்ம சங்க மருத்துவம் சேனலில் மூலிகைகள், மருந்துகள், நோய்கள்லாம் பற்றி பார்த்துட்டு வரோம். அதில் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது jathikai legiyum பற்றி பார்க்க போகிறோம். இந்த ஜாதிக்காய் லேகியமில் மெயினாக என்ன சேருதுன்னா ஜாதிக்காய் வந்து சேருது. அது கூட மாசிக்காய், கசகசா, கடுக்காய் பூ, புளியங்கொட்டை தோல், அதாவது இந்த புளியங்கொட்டை இருக்குல்ல அந்த தோலை வந்து பவுட்ரு பண்ணுவாங்க. ஸோ அதுவும் அது கூட நம்ம லேகியம்னாலே பனங்கற்கண்டு, பால் சேரும். இது எல்லாமே சேர்த்து ப்ரிப்பேர் பண்ணுறது தான் இந்த ஜாதிக்காய் லேகியம். இதை வந்து எது எதுக்கெல்லாம் சாப்பிடலாம் அப்படின்னா ப்ளீடிங் ரெக்டம், அதாவது ரத்த பேதின்னு சொல்லுவாங்க. சில பேருக்கு வந்து பேதி ஆகிட்டே இருக்கும், அதில் வந்து ரத்தம் வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ அதுக்கு யூஸ் பண்ணலாம். அது இல்லாமல் ரத்த ஸ்டூல், அதாவது பிளட்டி ஸ்டூல் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது நம்ம மோஷன் போகிறபோதே ரத்தம் வந்துட்டே போகும். ஸோ அவங்களுக்கும் யூஸ் பண்ணலாம். அப்புறம் Amoeboic dysentery அப்படின்னு சொல்லுவாங்க, சீத பேதி அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ரொம்ப ஹீட்டாகி ஹீட்டாகி ரொம்ப நொர நொறையாக கழிகிற மாதிரி இருக்கும். ஸோ அவங்களுக்கு அதாவது கழிச்சல், dysentery, அது எல்லாத்துக்குமே வந்து நம்ம யூஸ் பண்ணுறோம். அதுக்கப்புறம் இன்னொன்று என்னென்னா ரத்த மூலம் அப்படின்றதுக்கும் வந்து யூஸ் பண்ணலாம். ரத்த மூலம் அப்படின்னா என்னன்னா bleeding piles அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அதாவது piles இருக்கும், அதனால அவங்களுக்கு வந்து மோஷன் போகிறப்ப வந்து ப்ளீடிங் வந்துக்கிட்டே இருக்கும், வலி இருக்கும். ஸோ அவங்க எல்லாருக்குமே வந்து யூஸ் பண்ணலாம். இந்த piles ப்ராப்ளம் எல்லாத்துக்குமே, மூல பிரச்சனை எல்லாத்துக்குமே வந்து இந்த ஜாதிக்காய் லேகியம் வந்து யூஸ் பண்ணலாம். இன்னொன்று தேற்றான் கொட்டை லேகியம் பற்றியும் சொல்லியிருக்கேன். அது வந்து நாகப்பற்பத்தில் வச்சு சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லியிருக்கேன். கருணை லேகியம் சொல்லியிருக்கேன். ஸோ அதெல்லாமும் பைல்ஸ்க்கு யூஸ் பண்ணுறது தான். இது வந்து மோஸ்ட்டாக ப்ளீடிங் சம்மந்தப்பட்ட piles, ப்ளீடிங் சம்மந்தப்பட்ட dysentery எதுவாக இருந்தாலும் ஓகே. அதாவது மோஷன் சரியாக வரலனாலும் சரி, மோஷன்ஸ் நிறையா dysentery மாதிரி ஆனாலும் சரி, ஆனால் ப்ளீட் ஆகி ஆகுது அப்படின்னா அதுக்கு வந்து இந்த ஜாதிக்காய் லேகியம் வந்து ரொம்பவும் நல்லாயிருக்கும். அது இல்லாமல் மீதி வந்து அந்த இன்ஃபர்டிலிட்டிக்கும் ஒரு சிலவங்க வந்து இதை வந்து யூஸ் பண்ணுறாங்க, மேல் இன்ஃபர்டிலிட்டிக்கு. ஆனால் இது வந்து மோஸ்ட்டாக வந்து இந்த piles பிரச்சனை, ப்ளீடிங் சம்மந்தப்பட்ட பைல்ஸுக்கெல்லாம் தான் வந்து ரொம்ப யூஸ் ஆகும். எவ்வளோ சாப்பிட்ணும் அப்படின்னா அஞ்சுலேருந்து பத்து கிராம் அளவுக்கு பாலில் சாப்பிட்டதுக்கப்புறம் சாப்பிடலாம். piles வந்து ரொம்ப பெயினாக இருக்குது அப்படின்னா காலையில் எம்டி ஸ்டொமக்லேயும் வந்து நம்ம டீ காஃபி குடிக்காமல் பாலில் வந்து இதை கலந்து சாப்பிடலாம். அப்படி சாப்பிட்டாங்கன்னா இந்த ப்ளீடிங் piles சம்மந்தப்பட்ட பிரச்சனை எல்லாமே வந்து சரியாயிடும். இதே மாதிரி பல வீடியோக்களை பற்றி பார்க்கறதுக்கு நம்ம சங்க மருத்துவம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும். நம்ம போடுற வீடியோக்களை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். Thank you.